ஆளுநர் பார்த்துட்டோம். அடுத்து வந்து குடியரசுத் தலைவர். ஆளுநருடைய முடிவே நீதிமன்ற பார்வைக்கு உட்பட்டது கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்ன பிறகு குடியரசுத் தலைவர் பற்றி கேள்வி வந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்து டைம் லைன் போடும்போது நீதியரசர்கள் வந்து உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு மட்டுமல்ல குடியரசுத் தலைவருக்கும் சேர்ந்தே காலக்கெடு வச்சிருச்சு. குடியரசுத் தலைவர் கையில் ஒரு பெட்டிஷன் வருதுன்னா, ஒரு மசோதா வருதுன்னா அவங்க இவ்வளவு நாளில் முடிவு எடுக்கணும், அதையும் சேர்த்து சொல்லிட்டாங்க. அப்ப நீதிமன்றங்கள் வந்து ஆர்டிகல் இருநூத்தி ஒன்னின் படி அஹ், ஆ- குடியரசுத் தலைவருடைய முடிவுல எவ்வளவு நாளுக்குள்ள முடிவு எடுக்கணும், காலக்கெடு விதிக்க முடியுமா அப்படின்னு அடுத்த கேள்வி. அதற்கு பதில் கேள்வி நான் இருக்கு, President's assent under Article two hundred one is not justiciable. அவர்களுடைய முடிவு கேள்விக்குள்ளாக்க முடியாது. இவர் சரியா முடிவெடுத்தாரா, தவறா முடிவெடுத்தாரா, ஏன் இந்த முடிவெடுத்தாரு, ஏன் இந்த முடிவெடுக்கல அப்படின்னு ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஒன்னுக்குள்ள குடியரசுத் தலைவர் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை நீதிமன்ற பார்வைக்கு உட்படுத்த முடியாது. தெளிவாக ஆளுநர் மு- முடிவெடுக்கிறது மட்டுமல்ல, குடியரசுத் தலைவர் முடிவெடுத்தாலும் முடிவெடுத்ததுதான். அந்த முடிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது. President's assent under Article two hundred one is not justiciable, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க.